இந்த வீடியோவில் பர்ப்ளெக்சிட்டியோட ஒரு கேம் சேஞ்சர் அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த கேம் சேஞ்சர் அப்டேட்டை பேர் Comet, உலகத்திலேயே முதல் AI-native Browser. அது உங்களோட யோசித்து உங்கள் கூடயே வேலை செய்யும். இப்போ நினச்சி பாருங்கள், நீங்கள் research பண்ணுறீங்க, ஆர்டிக்கல் படிக்கிறீங்க, products compare பண்ணுறீங்க. அது சைட் டாஸ்க்காக மீட்டிங் பண்ணணும், மெயில் அனுப்பணும், இல்லை சம்மரி எடுக்கணும். இது எல்லாம் Comet ரியல் டைம்லேயே ஹேண்டில் பண்ணும். இதில் நீங்கள் என்ன பண்ணலான்னு தெரியுமா? ஆர்டிக்கல் கான்டெக்ஸ்ட்லேருந்து ஈவெண்ட் புக்கு ஜென்ரேட் பண்ணலாம், Browsing பண்ணிக்கிட்டே இன்சைட்டை மெயில் பண்ணலாம், products compare பண்ணுறப்பவே auto-purchase பண்ணலாம், Tab change பண்ணாமலே real-time answers எடுத்துக்கலாம். Research பண்ணுறப்ப AI உங்களோடய கொலாபரேட் பண்ணி வேலை செய்யும். Comet உங்கள் ப்ரௌசர்லேயே சைட் பாராக இருக்கும், எந்த பேஜ்லேயும் வேலை செய்யும். இதுக்கு பின்னாடி இருக்கிறது நம்ம Perplexity AI engine தான்.